மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு வீடியோ, இந்த ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்த வடக்கையுமே பெரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து மீடியாக்களோட வாயை அடைச்சி, எதிர்கட்சிகளை முடக்கி, எதிர்த்து யாருமே போராட முடியாத ஒரு சூழலை உருவாக்கி ஒரு கட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்களே. இப்படிப்பட்ட நேரத்துல யாருமே எதிர்த்து பேச முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல ஒரு யூடியூபர், யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு யூடியூபர் இந்த எல்லா விஷயத்தையுமே மக்கள் மத்தியில ஆதாரத்தோட இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்கிறாரு. அதுவும் மோடியோட போட்டோவை போட்டு சர்வாதிகாரி அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு மோடியோட சர்வாதிகாரம் எப்பேற்பட்டது, பாஜகவுடைய சர்வாதிகாரம் எப்பேற்பட்டதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த பார்வைக்குமே மக்களோட பார்வை கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு வடக்கு முழுக்க இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரலா சும்மா தீயா பத்திக்கிட்டு எரியுது. இந்த வீடியோ வைரலாவ பாஜகவுக்கு கிட்டத்தட்ட பைத்தியமே பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம்.
दोस्तों, क्या हमारे देश में डेमोक्रेसी खत्म हो चुकी है? ये एक बड़ा सीरियस सवाल है। आप में से कई लोग इस सवाल को सुनकर जवाब देंगे। मैं प्रधानमंत्री मोदी से कहना चाहूंगा,
थोड़ी मर्यादा रखिए।
இந்திய அளவுல ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு சேனல் dhruvrathee, கிட்டத்தட்ட 1.5 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய ஒரு சேனல். இவங்களுடைய கண்டென்ட் ஸ்டைல் வந்து எல்லாத்தையும் பத்தி பேசுவாங்க. சினிமாவை பத்தி, டெக்கு சம்பந்தமா, உலக செய்திகள், இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லி பல விஷயங்களை அவங்களோட சேனல்ல பேசுவாங்க. வாரத்துக்கு ஒரு வீடியோ தான், வாரத்துக்கு ஒரு வீடியோ, அதிகபட்சம் வாரத்துக்கு 2 வீடியோ போறது அவங்க ரேர் தான். ஏன்னா அவங்களுடைய கண்டென்ட் அந்த அளவுக்கு இருக்கும், பல செய்திகள் அதில் தரவுகள் இருக்கும். கண்டென்ட்டை தாண்டி அதுல அவங்க காட்டக்கூடிய எடிட்டிங்கள், ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது அதுக்கான எவிடன்ஸ் கொண்டு வந்து எடிட் அந்த அளவுக்கு வேலை இருக்கும். அதனால வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுவாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், நம்ம ஊர்ல மதன் கௌரி இருக்கார் இல்லையா, மதன் கௌரி நான் உலகத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் பேசுறேன் அப்படின்ற பேர்ல ரொம்ப சூசகமா பேசுவார்ல. இவங்க அந்த மாதிரி இல்ல, எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஓப்பனா பேசக்கூடிய ஒரு சேனல். அந்த dhruvrathee சேனல்ல இவங்க இப்போ ஒரு டாபிக், நரேந்திர மோடியோட போட்டோவை வச்சு சர்வாதிகாரி அப்படின்னு ஒரு தலைப்புல வெறும் 29 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டுருக்காங்க. 2014 பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம நாட்டுல எப்பேற்பட்ட சர்வாதிகாரத்துல நம்ம நின்று இருக்கோம், இங்க ஜனநாயகத்தோட சூழல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒன்ன கூட விட்டு வைக்கலன்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆதாரத்தோட இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இதுல குறிப்பா இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது மோடியோடைய பக்தாள்கள் இருக்கிறாங்களே, அந்த பக்தாள்களுக்கு தான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி யாரெல்லாம் மோடிக்கு பக்தாள்களா இருக்கிறீங்களோ, மோடியை கடவுளா பாக்குறீங்களோ, அவங்களுக்கு இந்த வீடியோ பாக்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்காது, உங்களுக்கு உங்களோட கண்ணை மறைக்கும். அதனால நீங்க மோடியோட பக்தாள்களா பார்க்க தேவையில்ல, இந்த நாட்டோட நலனுக்காக நாட்டோட முன்னேற்றத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி மோடியோட பக்தாள்களா இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு அந்த மரமண்டையிலே தட்டுற மாதிரி ஃபர்ஸ்ட் சொன்னா போல.
इस वीडियो को देखने के बाद आप सोचने पर मजबूर हो जाओगे इस सवाल का वाकई में सही जवाब क्या है। हालांकि अगर आप इस टाइप के लोगों में से हो जो प्रधानमंत्री मोदी को अपना भगवान मानते हैं,
वो भगवान है हमारे, हम उनकी पूजा करते हैं।
प्राइम मिनिस्टर मोदी वो हमारे लिए एक अवतार है, वो एक साधारण मनुष्य नहीं है।
प्रधानमंत्री इस देश के भगवान विष्णु का अवतार है, अवतार है।
में आपके लिए मुश्किल हो सकता है अपनी आंखें खोलकर सच हजम करना, लेकिन बाकी सब लोगों के लिए अगर आप सही मायनों में देश की परवाह करते हो तो आज का यह वीडियो बहुत बहुत जरूरी है।
அந்த வீடியோலயே ஃபர்ஸ்ட் அவர் ஆரம்பிச்சது எப்படின்னா, இங்க நம்ம நாட்டுல எந்த அளவுக்கு சர்வாதிகாரம் இங்க நிறைஞ்சிருக்குது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் சர்வாதிகாரம் செய்யப்படுது, எதிர்த்து பேசுறவங்களை எந்த வகையில முடக்கப்படுதுன்னு சொல்லி இவங்களுடைய சர்வாதிகார வகைகள் முத வரிசைப்படுத்தப்பட்டுச்சு.
कि हमारा देश वन नेशन वन पार्टी की ओर आगे बढ़ रहा है। मीडिया से ऑपोजिशन की आवाज को पूरी तरीके से खत्म कर देना, एमएलएस की हॉर्स ट्रेडिंग, इलेक्टेड सरकारों से पावर छीन लेना नए कानून बनाकर, इन्वेस्टिगेटिव एजेंसीज का वेपनाइजेशन, ईडी सीबीआई का प्रेशर बनाकर ऑपोजिशन पॉलिटिशियंस को जेल भेज देना, स्टेट गवर्नमेंट्स की वर्किंग में इंटरफेयर करना गवर्नर्स का इस्तेमाल करके, स्टेट गवर्नमेंट से फंड्स को ही विदहोल्ड कर लेना, जनता से प्रोटेस्ट करने का अधिकार ही छीन लेना और अगर कोई प्रोटेस्ट करे तो उनका टीयर गैस और रबर बुलेट से स्वागत करना, इलेक्टोरल बॉन्ड्स का इस्तेमाल करना अपनी सारी फंडिंग छुपाने के लिए, और अगर कोई ऑपोजिशन का कैंडिडेट इलेक्शन जीत भी जाए तो सीधा सीधा इलेक्शन फ्रॉड करके खुद को जिता लेना।
ஜனநாயகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பேப்பர்ல இருக்கிறதோ எழுத்து வடிவில் இருக்கிறதுக்கு பேர் ஜனநாயகம் இல்ல. எந்த மக்களுக்கு சுயமா சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்போ அவங்களால சுயமா செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுதோ அதுதான் முறையான ஜனநாயகம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வடகொரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஜனநாயக நாடுன்னு தான் சொல்லப்படும், ஜனநாயக நாடுன்னு சொல்லப்படும், வாக்கெடுப்பு நடத்தப்படும், வாக்கு சதவீதம் 100% வாக்கு பதிவு செய்யப்படும். ஆனா அங்க தேர்தல் முறை எப்படி இருக்குன்னா, அரசு சார்பில் எந்த ஒரு வேட்பாளர் நிறுத்த வைக்கப்படுதோ அந்த வேட்பாளருக்கு தான் நீ ஓட்டு போடணும் அப்படின்ற அடக்குமுறையும் சேர்ந்திருக்கும். அப்போ அரசு சார்பில் நிக்கிறவனுக்கு தான் நீ ஓட்டு போடணும்னு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதை மாதிரி நீ செயல்பட்டா உனக்கு பல வகை சித்திரவதை செய்யப்படும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு அங்க ஓட்டு எடுப்பு நடத்தி இதை ஜனநாயகம் சொன்னா இதுக்கு பேர் ஜனநாயகமா? இதே மாதிரி ரஷ்யாவிலுமே பல இடங்கள்ல அரசு துறைகள்ல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத அங்கேயுமே சில சர்வாதிகார போக்குகள் செயல்படும். அப்ப இது ஜனநாயகமா? அந்த மாதிரி இங்க நம்ம நாட்டுல இப்ப சமீபத்தில் நடந்த சண்டிகர் எலெக்ஷன், அந்த எலெக்ஷன்ல பாஜகவுக்கு சார்புடைய ஒரு தேர்தல் அதிகாரி, பாஜகவுடைய சிறுபான்மை பொறுப்புல இருந்த ஒரு அதிகாரி, அவரு அங்க இருக்கக்கூடிய ஓட்டுச்சீட்டுகள், காங்கிரஸ் உடைய ஓட்டுச்சீட்டுகள், ஆம் ஆத்மியோட ஓட்டுச்சீட்டு எல்லாமே எக்ஸ் போடுறாரு. அந்த வாக்குச்சீட்டை சேதப்படுத்தி இதை செல்லாத வாக்குகள் ஆக்குறாரு. அப்ப இதுவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு சர்வாதிகாரம் தானே. யார் ஜெயிக்கணும்ன்றது அவங்களே தீர்மானிச்சாங்கன்னா இதுவும் சர்வாதிகாரம் தான். அதனால மக்கள் சுதந்திரமா செயல்படுறதுக்கும் அவங்களால சுயமா சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும்தான் உண்மையான ஜனநாயகம் அப்படின்றத துருவ் ரொம்ப அழகா புரிய வச்சாரு. சண்டிகரோட எலெக்ஷன் விஷயத்துல மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையமே பல இடங்கள்ல பாரபட்சமா தான் நடந்துட்டு இருக்குது. அதாவது பாஜகவை சேர்ந்தவங்க ஒண்ணு செஞ்சாங்கன்னா அதுக்கு வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறது, இது எதிர்கட்சியில உள்ளவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கு வேற மாதிரி ஆக்ஷன் சொல்லி இது மாதிரியான பாரபட்ச நிலைகள் இங்க இருந்துட்டு இருக்குது.
ஒரு தேர்தல் ஆணையத்தோட ஒரு சட்டம் என்னன்னா, எந்த ஒரு கட்சியுமே தேர்தலோட பிரச்சாரத்துக்கு போகும்போது ராணுவத்தையோ ராணுவ வீரர்களையோ பயன்படுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது விதி. ஆனா பாஜக என்னென்னலாம் செஞ்சாங்க, ராணுவத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மோடியும் யோகியும் ராணுவத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் ஓட்டு கேட்டாங்கன்றத முதல் ஆதாரத்தோட புரிய வச்சாரு.
electioncommission ने बड़ी क्लियर डायरेक्शंस दे रखी हैं कि इंडियन आर्मी का नाम कभी भी नहीं इस्तेमाल किया जा सकता पॉलिटिकल कैंपेन्स में। लेकिन प्रधानमंत्री मोदी ने 2019 की इलेक्शन से पहले बड़ी ही बेशर्मी से वोट्स मांगे मार्टियर्स के नाम पर, एयर स्ट्राइक्स के नाम पर।
मैं मेरे फर्स्ट टाइम वोटर से कहना चाहता हूं कि आपका पहला वोट पुलवामा में जो वीर शहीद हुए उन वीर शहीदों के नाम आपका वोट समर्पित हो सकता है क्या?
उत्तर प्रदेश के चीफ मिनिस्टर आदित्यनाथ तो इस हद तक पहुंच गए कि उन्होंने इंडियन आर्मी को मोदी जी की सेना बुला दिया।
और मोदी जी की सेना आतंकवादियों को गोली और गोला देती है।
இதுல கொடுமை என்னன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே அவங்க தேர்தல் விதிமுறையை ஒரு சில இடங்களை மீறுறாங்க அப்படிங்கும் போது அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும். இப்போ இவங்க ராணுவ வீரர்களோட பெயரை பயன்படுத்தி ஓட்டு கேட்டதா இருக்கட்டும், சில இடங்கள்ல பாஜக சேர்ந்தவங்க ராகுல் காந்தியோடைய தொகுதியை வந்து பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேசணும்னு சொல்லி இப்படி மோடி அமித்ஷா மேலே சில இடங்களை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்களுக்கு தேர்தல் ஆணையம் சார்பில் நோட்டீஸ் எல்லாம் கொடுக்கப்பட்ட இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. ஆனா அந்த தேர்தல் ஆணையம் சார்பில் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களே, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நோட்டீஸ் கொடுத்த அந்த தேர்தல் அதிகாரியோட பேரு அசோக் லவாசா, அவரோட பேரு. இந்த அசோக் லவாசா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அவர் நோட்டீஸ் கொடுக்குறாரு. நோட்டீஸ் கொடுத்த சில நாட்கள்ல அசோக் லவாசா மேல ரெய்டு நடத்தப்படுது, ஐடி சார்பில் ரெய்டு நடத்தப்படுது. அவரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க மேல, அவருடைய மனைவி சம்பந்தமான இடங்கள்ல, அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, அவருடைய சகோதரிகள் சம்பந்தப்பட்ட இடங்களில் பல இடங்கள்ல ரெய்டு நடத்தப்படுது. இந்த ரெய்டோட தொடர்ச்சியா அசோக் லவாசா தேர்தல் ஆணையம் பொறுப்புல இருந்து நீக்கப்படுறாரு. அப்ப இந்த அளவுக்கு இவங்களை எதிர்த்து யாருமே செயல்படக்கூடாது, நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன நீங்க யாருமே கேள்வி கேட்க கூடாது, ஆனா நீ கேள்வி கேட்டனா நீ அந்த பொறுப்புல இருக்க முடியாது அப்படின்றாங்களே, அப்ப இதுக்கு பேர் தான் ஜனநாயகமா? எப்படி சிஏஜி ஊழல் நடந்து எத்தனை ஒரு நெடுஞ்சாலை துறையில எப்பேற்பட்ட ஊழல், ஒரு மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை எப்பேற்பட்ட ஊழல் நடக்குதுன்னு சொல்லி சிஏஜி முழுமையான தகவல் அறிக்கைகளை வெளியிட்டாங்க. ஆனா அந்த தகவல் அறிக்கைகளை வெளியிட்ட அந்த சிஏஜியை சேர்ந்த 3 அதிகாரிகள் அந்த இடத்தை விட்டு டிரான்ஸ்பர் செய்ய வச்சாங்க. அப்ப இதுதான் ஜனநாயகமா? இது எல்லாத்துக்கும் மேல தேர்தல் ஆணையத்துடைய பாரபட்சம் எப்பேற்பட்டது பாருங்க. இப்போ ஒரு கட்சி அவங்க தேர்தலில் நிக்க போறாங்க அப்படிங்கும் போது அந்த கட்சிக்கான செலவினங்கள் இவ்வளவுதான் செய்யணும் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துல ஒரு விதி இருக்குது. இப்ப எம்பி எலெக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வேட்பாளர் 95 லட்ச ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது சட்ட விதி. இப்ப 95 லட்சம் அப்படிங்கும் போது பாஜக போன நாடாளுமன்ற தேர்தலில் 437 இடங்கள் அவங்க நின்றாங்க. இப்ப 437 இடங்கள் 95 லட்ச ரூபாய் செலவு பண்ணா கிட்டத்தட்ட 415 கோடி ரூபாய் வரைக்கும் தான் அவங்க செலவு பண்ணலாம் அப்படிங்கறதா விதி. ஆனா பாஜக செலவு பண்ணது எவ்வளவு தெரியுமா? 1264 கோடி ரூபாய். 1264 கோடி ரூபாய் பாஜக அந்த தேர்தலை செலவு செஞ்சாங்க.
அந்த பாஜக மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படல. ஆனா நீங்க அப்படியே இதை காங்கிரஸ் பக்கம் திருப்பி பாருங்களேன். காங்கிரஸ் 2018-19 ஐடி டாக்ஸ் கட்டும் போது 45 நாள் தள்ளி கட்டிட்டாங்களாம். அந்த பணத்தை கட்டிட்டாங்க, ஐடிக்கு தேவையான பணத்தை கட்டிட்டாங்க. ஆனா நீங்க 45 நாள் பணத்தை தள்ளி கட்டி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மேட்டர் முடிஞ்சு போய் 5 வருஷம் கழிச்சு இதுக்கு நீங்க 210 கோடி ரூபாய் நீங்க அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸுக்கு அபராதம் போடுறாங்க. அப்ப பாஜக ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அங்க எந்த நடவடிக்கையும் இல்ல. இதுவே மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்க யாராவது செஞ்சாங்கன்னா அவங்கள எல்லா வகையிலும் முடக்கக்கூடிய ஒரு செயல். இதே தானே இவங்க எல்லா இடங்களையுமே இப்போ ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் மேல அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்படுது. அவர் நாளைக்கு தேடி வந்து பாஜக பக்கம் போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கும் போது மனுஷன் கிளியர் ஆயிடுறாரு. இந்த washing powder Nirma, BJP washing powder நிர்மான்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்களே, இதை பத்தியும் அந்த dhruvrathee பேசினாரு.
पॉलिटिशियन पर करप्शन का आरोप लगता है और वो बीजेपी ज्वाइन कर लेता है, अचानक से वो साफ हो जाता है, सारे केसेस उसके खिलाफ ड्रॉप कर दिए जाते हैं। किसी ने इसके ऊपर एक पोएम भी लिखी थी।
Washing powder Modi, washing powder Modi, झूठ और फरेबी सब छुप जाए, संगीन आरोप अभी चुटकी में मिट जाए।
हिमंता बिस्वा शर्मा जब वो कांग्रेस में थे पहले, उन पर आरोप लगा था शारदा चिट फंड स्कैम का। सीबीआई ने उन्हें क्वेश्चनिंग के लिए बुलाया नवंबर 2014 में, और 2015 में जब से उन्होंने बीजेपी ज्वाइन करी है, 7 और एलिगेशंस लगे हैं उनके ऊपर करप्शन के। एक आरोप है कि एक लैंड का स्कैम हुआ है, एक आरोप है कि वो सिल्क और मुगा इंडस्ट्री का सिंडिकेट चला रहे हैं। लेकिन जब से बीजेपी इन्होंने ज्वाइन करी, कोई इन्वेस्टिगेशन नहीं हो रही इनके ऊपर। वैसे पॉलिटिशियंस की लिस्ट बहुत लंबी है जो जो बीजेपी वॉशिंग मशीन के अंदर घुसे हैं। शुभेंदु अधिकारी, जितेंद्र तिवारी, नारायण राणे, येडियुरप्पा, प्रवीण दारेकर, हार्दिक पटेल, अजित पवार।
பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசியலுக்கான முக்கியமான ஆயுதமாவே புலனாய்வு அமைப்புகளை தான் அவங்க பயன்படுத்துறாங்க. இடி, சிபிஐ மாதிரியான புலனாய்வு அமைப்புகளை முக்கியமா பயன்படுத்தி அது மூலியமா எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கிறாங்க. இப்ப நம்ம இடி எடுத்துக்கிட்டோம்னா கூட 2005ல இருந்து இப்போ வரைக்கும் இடி சார்பில் பதியப்பட்ட வழக்குகள் 5900 வழக்குகள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த 5900 வழக்குகள்ல 95% வழக்குகள் எல்லாமே எதிர்கட்சிக்காரங்க மேல மட்டுமே பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மட்டும்தான் 95% வழக்கு இருக்குது. சரி, இந்த 5900 வழக்கு இருக்க, இதுல எத்தனை வழக்குகள் 2005ல இருந்து எத்தனை வழக்குகளை இவங்க தீர்வை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க, வழக்கு முடிக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 5900ல வெறும் 24 கேஸ் மட்டும்தான், வெறும் 24 கேஸ் மட்டும்தான் வழக்கு முடிக்கப்பட்டிருக்கு, அதுல ஒரு தீர்வு காணப்பட்டிருக்கு, இல்ல அதுல தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 24 தான். அப்போ இவங்க என்னன்னா, இவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க மேல குற்றச்சாட்டு சொல்லி ஊழல் வழக்கு போட்டு அவங்கள கோர்ட்டுக்கு இழுத்து பல நேரங்கள்ல குற்றம் நிரூபிக்கவே படலை அப்படின்னா கூட அவங்கள ஜெயில போட்டு அடைச்சுன்னு சொல்லி எந்த வகையெல்லாம் சித்திரவதை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அடக்குமுறை.
அதே நபர் நாளைக்கு பாஜகவுல போய் சேர்றாரு அப்படின்னும் போது மனுஷன் ஃபுல் கிளியர் ஆயிடுறாரு. இன்னைக்கு அசாம்ல பாஜக முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவரு காங்கிரஸ்ல இருந்த வரைக்கும் மிகப்பெரிய ஊழல்வாதி. அவர் மேல சாரதா சிட் ஃபண்ட் வழக்கு சொல்லி பல கோடிக்கணக்கில் அவர் மேல ஊழல் புகார் சொல்லப்பட்டு இடி ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. ஆனா அவரே பாஜக போய் சேர்ந்தப்பட்டோன்னே அவரு மனுஷன் பரிசுத்தமான ஆயிடுறாரு. ஒரு மாநிலத்துக்கு சிஎம் அவரை நியமிச்சிடுறாங்க. வெஸ்ட் பெங்கால எடுத்துக்கிட்டாலும் மம்தா பானர்ஜி கட்சியில இருந்த சுமந்த் அதிகாரி, அவரு மம்தா பானர்ஜி கட்சியில இருந்த வரைக்கும் பல வகையான ஊழல் குற்றச்சாட்டுகள். அதே நம்பர் பாஜக வந்து சேர்த்தோன்னே அந்த மாநிலத்தில் முக்கியமான ஒரு பரிசுத்தமான ஒரு தலைவர் அப்படின்ற கட்டத்துக்கு போயிடுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு இவங்க புலனாய்வு அமைப்புகளை வச்சு எந்த வகையிலலாம் இவங்க அடக்குமுறைகள் செய்யறாங்கன்றத dhruvrathee ரொம்ப அழகா புரிய வச்சாரு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ இது வந்து எதிர்கட்சிகளை முடக்கிறது. பாஜக ஆள முடியாத மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு செய்யறாங்க? தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்கள்ல இவங்க என்ன செய்யறாங்க? ஆளுநர்களை வச்சு ஒரு அடக்குமுறைகளை செய்யறாங்க. ஆளுநர்களை வச்சு அந்த மாநில அரசு முழுமையா இயங்க முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, டெல்லின்னு சொல்லி பல மாநிலங்கள்ல ஆளுநர்களை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கப்படுது. அந்த மாநிலத்துக்கு முறைப்படி தர வேண்டிய நிதியை சரியான முறையில கொடுக்காம பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பல மடங்கு நிதி கொடுக்கறதுன்னு சொல்லி எந்த அளவுக்கு இவங்க எதிர்கட்சிகளை முடக்குறாங்க அப்படிங்கிறதுமே dhruvrathee ரொம்ப அழகா கொண்டு வந்துட்டாரு. இது எல்லாத்துக்கும் மேல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், குறிப்பா வடக்குல இருக்கக்கூடிய நாங்கள நேஷனல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் பாஜக போடக்கூடிய எலும்பு துண்டுக்கும் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் தரக்கூடிய அந்த நிதிக்காகவும் எந்த அளவுக்கு கேடு கெட்டு போய் அலையிறாங்க அப்படிங்கிறத மனுஷன் மரநாட்டி அடிச்சாரு.
मीडिया का भी एक बड़ा इंपॉर्टेंट रोल आता है। फेयर इलेक्शंस का मतलब है कि रूलिंग पार्टी के पॉलिटिशियंस और ऑपोजिशन के पॉलिटिशियंस दोनों को अपनी बात रखने का मौका दिया जाएगा, दोनों को मोर और लेस इक्वल कवरेज मिलेगी मीडिया पर। लेकिन हमारे मीडिया में क्या देखने को मिल रहा है? दिन रात 2400 घंटे सिर्फ सरकार की तारीफ करी जाती है।
देश की हर मां ये चाहती है कि उसका बेटा प्रधानमंत्री मोदी जैसा बने और हर बेटा भी खुद को नरेंद्र मोदी से जोड़कर देखना चाहता है।
मोदी जी के पास हर चीज का सॉल्यूशन है।
पीएम मोदी जैसा कोई नहीं।
मोदी ने न्यू इंडिया बनाया है।
PM number 1।
ஜனநாயகத்துடைய நாலாவது தூண் அப்படின்னு மீடியாவை தான் சொல்லுவோம். ஊடகம் தான் அந்த ஜனநாயகத்துடைய நாலாவது தூண். ஆனா அந்த நாலாவது தூண் இங்க நாசமாய் போன ஒரு தூணா தான் நின்றுட்டு இருக்குது. அங்க வடக்குல இருக்கக்கூடிய நேஷனல் மீடியான்னு சொல்லக்கூடிய எல்லா மீடியாக்களுமே அங்க மீடியாக்குள்ளேயே உட்காந்து மோடி புகழ் தான் படுறாங்க. ஒரு டிவியோட டிபேட் ஷோ நடக்குது அப்படின்னா கூட பாஜக சேர்ந்தவங்க பேசும்போது எந்த ஒரு கட்டுப்பாடோ எந்த ஒரு தடைகளோ அவங்களுக்கு இல்ல. மோடிக்கு எதிராக பேசிட்டாங்கன்னா இந்த டிவி டிபேட்டை நடத்தக்கூடிய அந்த தொகுப்பாளர் அவர் பாஜக கூட சேர்ந்து அவர் ஏதோ பாஜகவுடைய ஒரு ஸ்போக் பர்சன் மாதிரி அவர் செயல்பட ஆரம்பிச்சிருவாரு. அப்ப இந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்குது. அப்படி பேசக்கூடிய எந்த ஒரு மீடியா சேர்ந்தவனும் அங்க நடக்கக்கூடிய அநீதிகளை கேட்கறது இல்ல. மணிப்பூர்ல 77 நாட்களுக்கு மேல மணிப்பூர் பத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த மணிப்பூரை பத்தி இங்க ஒருத்தனுமே பேசல. சிஏஜில எத்தனை கோடி ஊழல் புகார் சொல்லப்பட்டுச்சு, அந்த ஊழல் புகாரை சொன்ன அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டாங்க, அதை பத்தி பெருசா எந்த ஒரு டிபேட் ஷோ எதுவுமே நடத்தப்படல. இப்போ தேர்தல் பத்திரமான சம்பந்தம் வந்து உச்ச நீதிமன்றமே இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. ஆனா உட்காந்துக்கிட்டு மோடி அப்படியாப்பட்டவர், மோடி இப்படியாப்பட்டவர்னு சொல்லி இந்த மீடியாக்கள் பாஜகவுடைய பிரச்சார ஊடகமா செயல்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இத்தனைக்கும் மோடி ஆட்சிக்கு வந்த 10 வருஷத்துல ஒரு பிரஸ் மீட், ஒரே ஒரு பிரஸ் மீட் கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஆனா இவங்க உட்காந்து அவர் புகழ் பாடுறாங்க. அப்படியே கொண்டு போய் மன்மோகன் சிங் ஆட்சியில பாருங்க. மன்மோகன் சிங் பிரதமரா இருந்த அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல இது வரைக்கும் அவரு பெரிய அளவுல 112 பிரஸ் மீட் அவர் ஒரு பிரதமரா கொடுத்திருக்கிறாரு. இந்த 112 பிரஸ் மீட்ல 66க்கும் மேற்பட்ட பிரஸ் மீட் அன்கண்டென்ட், அதாவது அன்ஸ்கிரிப்டட், எந்த ஒரு ப்ரிப்பேருமே இல்லாம பத்திரிகையாளர்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்க. அதுவும் நூத்துக்கணக்கான பத்திரிகையாளர்கள் அவங்க என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்க. ஒரு பிரதமர் அதுக்கு முன்னாடி துணிச்சலா பதில் சொல்லுவாரு. இப்பேற்பட்ட பிரஸ் மீட் மட்டுமே மன்மோகன் சிங் 66 பிரஸ் மீட் கொடுத்தாரு. டோட்டல் அவருடைய ஆட்சியில 112 பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இதுதானே ஜனநாயகம். இதை விட்டுட்டு நான் எந்த மீடியாவுக்கும் நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், மீடியாவை முன்னாடி கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மீடியாக்களை எல்லா வகையிலுமே ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப என்டிடிவி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்டிடிவி உண்மையான மக்களோட குரலா செயல்பட்டாங்க. மக்கள் மத்தியில என்னென்ன நியாயம் இருக்கோ அது எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த என்டிடிவி முடக்கப்பட்டுச்சு. அதானி அந்த என்டிடிவியோட போய் முக்கியமான ஷேரை போய் வாங்குறாரு. அதுக்கடுத்து என்டிடிவி ஃபுல்லா அவங்களுடைய கண்ட்ரோல். அப்ப இந்த அளவுக்கு இயங்க இருக்கக்கூடிய நேரத்துல, நாட்டோடைய ஒட்டுமொத்த ஜனநாயகமே இந்த அளவுக்கு நாசப்படுத்திருக்கக்கூடிய நேரத்துல இப்ப எதிர்த்து பேசுறதுக்கு இது யாருமே இல்ல. மக்கள்கிட்ட போய் இது யாருமே போய் பேசுறது இல்ல. அதனாலதான் வடக்கானுங்களுக்கு புரியறது இல்ல. பான் பராக்க போடுறான், பாஜக ஓட்டு போட்டு போயிடுறான். அப்படியாப்பட்ட நேரத்துல ஒரு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு வாலிபன் அவன் இந்த விஷயத்தை இன்னைக்கு எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில போய் சேர்த்திருக்கிறான். அந்த வீடியோ அவ்வளவு பெரிய வைரல். கிட்டத்தட்ட 1.5 கோடி மேல மக்கள் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறாங்க. யூடியூப்ல பார்த்தவங்க மட்டும் தான் 1.5 கோடி. அதையும் தாண்டி பலர் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல அந்த வீடியோக்களை ஷேர் பண்றாங்க, மொழி மாற்றம் பண்ணி அந்த வீடியோக்களை ஷேர் பண்றாங்க. வடக்குல பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அவர் போட்ட ஒரே ஒரு வீடியோ வடக்குல பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி நல்ல ஒரு புரிதல் வந்திருக்குது. இப்போ கடைசி சமீபத்துல ஜவான் படம் வந்துச்சு. இங்க இருந்து அட்லி போய் ஒரு தமிழன் அங்க போய் ஒரு படம் எடுத்து பாஜக ஆட்சியில நடக்கக்கூடிய பல விஷயங்களை ரொம்ப சூசகமா அந்த படத்துல புரிய வச்சாரு. ஆனா இந்த ஒரு பையன் அவ்வளவு துணிச்சலா ஓப்பனா அடிச்சாரு. ஓப்பனா இது சர்வாதிகாரம், ஜனநாயகத்தை நாசமாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டோட்டலா எல்லாருமே பேச பயப்படக்கூடிய விஷயம். இப்ப நீங்க மதன் கௌரி எடுத்துக்கோங்க, உலக அரசியல்லாம் பேசுவாரு. அந்த நாட்டுல குண்டு வெடிச்சிட்டா, இந்த நாட்டுல அணு ஆயுதம் நடந்துட்டா, எல்லாத்தையுமே பேசுவாரு. எப்பா நீ இருக்க நாட்டுல தான்ப்பா அப்படி அநியாயம் நடக்குது, அதை பத்தி நீ வாய் திறந்து பேசு அப்படின்னா அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு வாய் திறக்கிறதுக்கு மனசு வராது. இங்க இருக்கக்கூடிய நடிகர்களையும் நீங்க எடுத்துக்கோங்களேன், நடிகர்கள் எல்லாம் படம் நடிப்பாங்க, சினிமாவில 100 பேரை தூக்கி போட்டு அடிப்பாங்க, எங்கேயோ இருக்க தீவிரவாதி எல்லாம் போய் புடிச்சிட்டு வருவாங்க. அதுலயும் ஒரு நடிகர் தீவிரவாதியை கட்டப்பையில தூக்கி போட்டுலாம் தூக்கிட்டு வருவாப்புல. ஆனா நீ இருக்க நாட்டுல இப்பேற்பட்ட ஜனநாயக அடக்குமுறைகள் நடக்கும்போது அதை எதிர்த்து வாய் பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்காது. இவங்களதான் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஹீரோன்னு நம்மளாம் கொண்டாடிட்டு கிடக்குறோம்.
அப்பேற்பட்ட நேரத்துல ஒரு சாதாரண யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு வாலிபன் அவன் இவ்வளவு விஷயத்தையுமே அவ்வளவு ஆதாரங்களோட எல்லாமே அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வேலைப்பாடு இருந்திருக்கணும், அவ்வளவு ஆதாரங்களோட திரட்டி இன்னைக்கு அவன் எப்பேற்பட்ட ஒரு உழைப்பு செஞ்சானோ அந்த உழைப்பு சாமானிய கடைக்கோடி மக்கள் வரைக்கும் இன்னைக்கு எல்லார் கையிலுமே போய் சேர்ந்திருக்குது. அதனால இந்த சேனல், அந்த dhruvrathee channel, அந்த சேனல் நடத்தக்கூடிய துருவ், இவங்க எல்லாருமே நம்ம உண்மையால மனசார பாராட்டணும். இன்னைக்கு தேதிக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை சரியா செஞ்சு தான் ஒரு அந்த மனுஷன் தான், அந்த பையன் ஒரு சின்ன பையன், அவன் ஒரு ஹீரோ அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டிட்டான்.
बेटे पराग।